இது வந்து சார் கரம்ப கருமூஞ்சி. இது வந்து நம்ம பீமாவோட புள்ள, பீமாவுக்கும் யமுனாவுக்கும் ஆன குட்டி ஆக்சுவலாக. ஆமாம், இது வந்து ஒரு இதுவும் கலருக்காக காமிக்கிறேன். கரம்பையில் நல்ல கருமூஞ்சி, நல்லா பார்த்தீங்கன்னா அந்த நம்ம ஷோ குவாலிட்டியில் முதல்ல சொல்கிறது அந்த காது, அவ்வளோதான் மெயின். அப்படிங்கிறப்ப நல்லா மடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதோட மூஞ்சி வாட்டம் கருமூஞ்சி வந்து இதில் பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் வந்து ஏறி வரும், இன்னும் ஏறும் ஆக்சுவலாக. கருப்பு இங்கே வரைக்கும் இந்த ரவுண்டு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா. அப்படிங்கிறப்ப கண்ணுக்கு மேலே நெத்தி வரைக்கும் வந்து இது வந்து கருமூஞ்சி நல்லா வரும் இதில் வந்துட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலு பாருங்கள், எல்லா இடத்துலையும் கருப்பு தான். இந்த கரம்பையில் பொறுத்தளவு சார் நமக்கு வந்து அடல்ட் ஆனதுக்கப்புறம் அதோட கலரே வந்து டோட்டலாக வித்தியாசமாக இருக்கும். பெருசானதுக்கப்புறம் தான் நம்ம ரியல் கலர், நல்ல கலர் என்னங்கிறதே தெரிய ஆரம்பிக்கும். அப்படிங்கிறப்ப இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த ஜென்ரேஷனில் இப்போ நம்ம பீமாவுக்கு பிறந்த குட்டி அப்படின்னா இவன் இதுகளை வந்து நம்ம அடுத்து வேறு லைனேஜ், இதில் ஒட்டாத பிளட் லைனேஜ், இப்போ நம்மகிட்ட இவன் இருக்கான், நம்ம யார் புள்ள கருமுஞ்சி அன்பு இருக்கான். அப்படிங்கிறப்போ அந்த மாதிரி நாய்கள்லாம் மாற்றி நம்ம உடைக்கிறப்ப நம்ம ரிசல்ட் வந்து இன்னும் நம்ம அதாவது நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி என்ன அதுதான், அதாவது உயரமாகவும் இருக்கணும், ஒழுக்கமாகவும் இருக்கணும், கரம்பையும் கருமூஞ்சி. ஆமாம், அதில் தான் நம்ம வந்து டார்கெட் பண்ணி நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இது வந்து ரியல் கரம்பை கருமூஞ்சியில் ஒரு 40 நாள் பெண்குட்டி. இது வந்து இதுவும் அது மாதிரி பார்க்கறதுக்காக மட்டும்தான்.